ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு சின்ன விளாக் தான் பார்த்துக்கோங்க. காலையிலே எந்திரிச்சாச்சு, எந்திரிச்சு வெளியில் பார்த்துருப்பீங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து திருவிழா பார்த்துக்கோங்க. அதனால் காலையில் கொஞ்சம் ஸ்பெஷலாக சாப்பாடு செய்யணும். திருவிழானாலே முதல்ல கோயில், அதுக்கப்புறம் சாப்பாடு, இதுதான் மெயின் பார்த்துக்கோங்க. அதனால இன்னைக்கு காலையில் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் கேசரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா நெய்யை ஊற்றிக்கிட்டு அதில் ஒரு நாலு ஏலக்காய் அதை போட்டு லைட்டாக வெடிக்கும் கொஞ்சம் பார்த்துக்கிறணும், லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் முந்திரி பருப்பு, அதையும் கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக அப்படி வறுத்து எடுத்துக்கிறணும். இந்த முந்திரி பருப்பு மட்டும் எப்பவும் நம்மளை வந்து காலவாரி விட்டுரும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தீ ஜாஸ்தி ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும், அப்போ அது நல்லா இருக்காது. அதனால அது சிம்மில் வச்சு அப்போ மட்டும் கொஞ்சம் பார்த்து பவ்யமாக நம்ம வந்து அந்த முந்திரி பருப்பை எடுக்கணும் பார்த்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ரவை, இந்த பாம்பே ரவை சாதாரணமாக நம்ம அந்த ரவை தானே யூஸ் பண்ணுவோம் கேசரிக்கு, அந்த ரவையை தான் இன்றைக்கி நானுமே யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மூணு டம்ளர் அளவுக்கு போட்டிருக்கேன். சின்ன குட்டி குட்டி டம்ளர் தான் பார்த்துக்கோங்க அந்த டம்ளர். அதனால மூணு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த நெய்யிலையே நல்லா கொஞ்சம் வறுக்கணும். இதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும், அடியில் வந்து பிடிச்சிடக்கூடாது. அதனால கொஞ்சம் நல்லா அந்த நெய்யே இல்லாத அளவுக்கு, ஆனால் வாசம் வந்து கமகமன்னு வரும் பார்த்துக்கோங்க அந்த வறுக்கும் போது. அந்த டைமில் வந்து ஆஃப் பண்ணி வச்சு இன்னொரு ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த ரவையை வந்து வறுத்த ரவையை நம்ம கொட்டி வச்சு ஆற வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம ரவை வறுத்தோம்ல, அதே பேனில் கழுவலாம் வேண்டாம், ஏன்னா அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் அந்த வாசம் இருக்கும் பார்த்தீங்களா. அதனால அதே பேனில் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் மூணு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்தேன். அப்போது நான் வந்து தண்ணி எவ்வளோ வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு ஆறு. அப்போது டபுள் ஆக்கிக்கிட்டு கூட ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ தண்ணி வைக்கலாம். அப்போ இன்றைக்கி நான் எட்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வச்சேன் பார்த்துக்கோங்க. மூணு டம்ளர் ரவை அப்படின்னா நான் இன்றைக்கி எட்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து வச்சுருக்கேன். எட்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சதுக்கப்புறமா அந்த ஏலக்காயை நல்லா இந்த அம்மியில் வந்து நுணுக்கி அதில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கலர் பொடி, கலர் பொடி வந்து நம்மளுடைய ஆப்ஷன் ஆப்ஷன் தான். ஏன்னா வந்து போடணும்னு நினைக்கிறவங்க போடலாம், இல்லைன்னா அந்த ஒயிட்டாகவே வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அந்த எல்லோ கலர் போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப சிம்பிள் அந்த கேசரி பண்ணுறது மட்டும். அதனால் ஏதாவது ஒரு இனிப்பு பண்ணணும் அப்படின்னா நான் உடனே அந்த கேசரியை தான் பண்ணுவேன். எனக்கு பிடிச்சதோ இல்லையோ ஆனால் அந்த கேசரி தான் பண்ணுவேன் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி வந்து நிறைய வச்சுருக்கனால ஒரு நல்லது என்னன்னு தெரியுமா, கட்டி பிடிக்காது.
அதுலேயே அந்த ரவையை நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த ரவையை நல்லா நம்ம சேர்த்துக்கிட்டு அப்படியே கிளறி விட்டுக்கிற வேண்டியதான். ஃப முதல்ல நல்லா கவனிக்கணும், ஃபஸ்ட்டே சீனி போட்டுறக்கூடாது. சீனி போட்டால் இந்த ரவை வந்து அந்த அளவு வேகாது பார்த்துக்கோங்க. அதனால கொஞ்சம் நல்லா இப்படி வெந்துடணும். வெந்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு மாதிரி கட்டியாக வரும் பாருங்க. வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி அதை சீனியை நம்ம வந்து சேர்த்துக்கிற வேண்டியதான். நான் கொஞ்சம் கலர் காணலன்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் அந்த கலர் பொடி வந்து கூட கொஞ்சமாக நான் யூஸ் பண்ண பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க நல்லா கெட்டியாக வந்துட்டா. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சீனி சேர்க்க போகிறோம். சர்க்கரை வந்து எப்படி சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இப்போ மூணு டம்ளர் அளவுக்கு ரவை அப்படின்னா மூணு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்ப்பாங்க. நான் வந்து ஒரு ரெண்டே முக்கால் இல்லை ரெண்டு அரை அந்த அளவுக்கு இந்த சர்க்கரையை சேர்ப்போம் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்களேன், நல்லா கட்டியாக இருந்தது அப்படியே அந்த சர்க்கரையை சேர்த்தோன்னா அந்த இலக்கம் கொடுக்கும். இலக்கம் கொடுத்து அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருமா. கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் நெய் நெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். கேசரி வந்து அப்படி செமையாக சே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வரும் பார்த்துக்கோங்க. நெய்யை வந்து கடைசியில் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து அப்படியே கிண்டி அப்படியே பத் ஒரு பக்கத்தில் வச்சிட வேண்டியதான். நம்ம வந்து இதை மூடுறதுக்கு வந்து உடனே வந்து நம்ம மூடாமல் இந்த சொலவு அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம மூடணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேத்து வேத்து வடியாது அதில் தண்ணி. இப்போ நம்ம இதுக்கு மேலேயும் ஒரு சில்வர் பிளேட் வச்சு சுட சுட வச்சுட்டோம் அப்படின்னா கட்டாயம் வேத்து வடிஞ்சு அது ஒரு மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த சொலவை வச்சு நம்ம மூடி ஒரு பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ கேசரி எல்லாமே சூப்பராகவே ரெடி ஆகிட்டு அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, அதையும் நம்ம வந்து மேலே சேர்த்துக்கிட்டு அதை ரெண்டு ரெண்டாக கூட உடச்சிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். சேர்த்துக்கிட்டு அதை அப்படியே ஒரு பக்கமாக இறக்கி வச்சுருவோம். அதுக்கப்புறமா இன்றைக்கி காலையில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கும் போது சரி இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியாச்சு. இதில் என்னென்னா எட்டு மணி எட்டரைக்கெலாம் பஸ்ஸு வந்துடும். அதுக்கு முன்னாடி கடகடன்னு செய்யணும். அதனால மடமடன்னு செஞ்சிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்போ சிக்கன் குழம்பும் இடியாப்பமும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டாச்சு. சரி மத்தியானத்துக்கு அப்போ இந்த குழம்ப வச்சே ஒப்பேத்திடலாம் அப்படின்னா அப்போ தான் மெதுவாக ஆரம்பிக்காங்க, இது ஃப்ரைட் ரைஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்போ கொஞ்சம் அந்த போன்லெஸ் சிக்கனையாக பார்த்து வெட்டி எடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கொஞ்சம் பொரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எல்லாமே போட்டு தடவி வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுட்ரு, அப்புறம் உப்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலை மாவு, அப்புறம் கொஞ்சமாக தயிர், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அப்படி பிசைஞ்சு ஊற வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எடுத்து பொரித்து நம்ம அந்த ஃப்ரைட் ரைஸ்க்குள்ளே போடும்போது நல்லாவே இருக்கும் பார்த்துக்கோங்க. இதை இப்போ வந்து ஊற வச்சுட்டு ஃப்ரைட் ரைஸ் போடும்போது நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு அந்த ரைஸை வந்து ரெடி பண்ணணும். அதனால இது என்ன பாத்திரம் எப்படி ஓட்ட உடசலாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. எனக்கு வந்து அந்த சோறு வடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் பண்ணேன்னா அந்த சோறை பொங்கி எடுக்கிறதுக்கும் இந்த பாத்திரம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. எதுக்குன்னா கரெக்டாக கீழே ஒட்டாமல் அழகாக வரும். அந்த பதம் வந்து எனக்கு கரெக்டாக தெரியும் இந்த இதில் வைக்கும்போது. அதனாலே என்னவோ இந்த பாத்திரத்தை தான் யூஸ் பண்ணுவேன் பார்த்துக்கோங்க. இன்னொன்று அந்த அரிசி வந்து உடையாமல் நம்ம எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறமா ஒரு அவசரமான ஒரு சிக்கன் குழம்பு பண்ணிடலாம். இதுக்கு வந்து குக்கர் தான் வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நாலு பல்லாரி வெங்காயம் பார்த்துக்கோ. பொடி வெங்காயம் உரிக்கிறதுக்கெலாம் நேரம்லாம் கிடையாது காலையில். அதனால மடமடன்னு ஒரு நாலு பல்லாரி வெங்காயத்தை வெட்டி போட்டு அதில் ரெண்டு தக்காளியையும் வெட்டி போட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் நுணுக்கி போட்டுருவோம் பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா அந்த கடல் பாசின்னு சொல்லுவாங்களா அதையும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் நல்லா கழுவி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா இந்த இடத்துல குழம்பு மசாலாவையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இடியாப்பத்துக்கு தான் நான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு உருளைக்கிழங்கு அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், இடியாப்பத்துக்கு அந்த குழம்பு ரெடி, கோழி குழம்பு. அதுக்கப்புறமா இதை பொரிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ஒரு பக்கம் பொரிச்சு எடுத்துட்டேன். திருப்பி ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கும் அதுக்கும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க.
இந்த எல்லா வேலையுமே
கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் ஈஸியாக முடிஞ்சது பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே சிம்பிளாக அதே சமயம் கொஞ்சம் ஒரு திருவிழா கிராண்டோட அந்த சாப்பாடு வந்து மட மட மடன்னு வச்சாச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் எல்லாமே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஐட்டங்கள் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இடியாப்பம் வந்து நான் வீட்டில் பண்ணலை, எங்கள் ஊரில் வந்து இடியாப்பம் வந்து விற்பாங்க பார்த்துக்கோங்க. ஒரு இடியாப்பம் ஆறு ரூபா. அதனால் இந்த சைடிஷ்லாம் வச்சா போதும். இந்த இடியாப்பத்தை மட்டும் முந்தின நாளே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வாங்கி காலையில் சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இன்றைக்கி சூப்பராக முடிஞ்சுது.